நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நம்ம சேனல்ல நிறைய பேர் விரும்புற வண்டினா கேரளாவில் மாடிஃபிகேஷன் பண்ண மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க.
எல்லாமே ஃபுல் ஆல்ட்ரு தான்.
டேக்ஸ்னா
டேக்ஸ் லைஃப் டேக்ஸ் வந்துடும்.
லைஃப் டேக்ஸ் வண்டி தான்.
லைஃப் டேக்ஸ்
லைட்டிங் செட்டப் பாருங்க. நம்ம இன்னைக்கு ராஜபாளையம் ஜேஜே கார்ஸ்ல தான் இருக்கோம். ஜேஜே கார்ஸ்ல ஒரு நியூ அப்டேட் வேற மாதிரின்னு சொல்லலாம். ஒரு டெம்போ டிராவலர் வந்திருக்கு. வண்டி சும்மா எப்படி அப்படி அப்படி நிக்கி ஒரு தேர் மாதிரி நிக்கி. அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். இப்போ பரவாயில்ல.
போன டைம் ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது?
ஒரு வண்டி இப்போதைக்கு ஒரு ஃபோர்டு எண்டவரை கொடுத்தாச்சு, ஹை பட்ஜெட்டு.
ஓகே ஓகேண்ணா, சந்தோஷம்.
ஆமாம், இப்போ ஜேஜே கார்ஸுக்கு புது வரவா டெம்போ ட்ராவலர் எடுத்திருக்கோம்.
அதுவும் வேற மாதிரி இருக்கு. இந்த கேரளாவில மாடிஃபிகேஷன் பண்ண மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க.
எல்லாமே ஃபுல் ஆல்ட்ரு தான், ஏ டு இசட்டு.
சூப்பர். நிறைய நம்ம சேனல்ல நிறைய பேர் விரும்புற வண்டினா இது.
ஆ
அது மாதிரி கோச் வேனு இதெல்லாம் போட்டா உடனே நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வாங்கிடுவாங்க. கண்டிப்பா இது வந்து டிமாண்டா இருக்கக்கூடிய வண்டி. பிளஸ் நீங்க கொண்டு வந்தா எப்பவுமே அப்படிதான் இருக்கும், வண்டி தேர் மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர் தான். ஆமாம், இல்லை Rajapalayam number, second owner,
விருதுநகர் விருதுநகர் தானே வரும். Rajapalayam number. நான் ஓனர்னா செகண்ட் ஓனர்ல இருக்கு.
செகண்ட் ஓனரில் இருக்குது.
அப்படியே அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த ஃப்ரண்ட்ல அந்த மிரர்லாம் ஃபார்ச்சுனர் மாதிரி ஒரு மிரரை வச்சு
ஃபார்ச்சுனர் மாதிரி தான். அலாய்வில் அஞ்சு அலாய்வில் வந்துடும்.
அஞ்சுமே அலாய்வில் தான்.
ஆமாம், சீட்டு சீட்டு கொயா சீட்டு வந்துடும்.
வண்டி மாடல் என்னண்ணா?
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனர்.
ரைட்டு. இப்போ எடுத்தா இப்போ என்ன கண்டிஷன்ல இருக்கு? நம்ம மக்கள் எடுத்துட்டு போறவங்க என்ன ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும்?
அப்படியே வச்சு ஓடலாம். ஓ ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம், எடுத்தே கொடுத்துடலாம்.
எடுத்தே கையில கொடுத்துடலாம். ஓகேண்ணா.
Oil service ஃபுல் ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணியாச்சு.
tax மற்ற விஷயங்கள்? ஓகே. டேக்ஸ்னா
டேக்ஸ் லைஃப் டேக்ஸ் வந்துடும்.
லைஃப் டேக்ஸ் வண்டி தான்.
Life tax life tax full tax தான்.
இதுல ரிவர்ஸ் கேமராலாம் வந்துருது. பேக் சைட்லாம் அப்படியே லுக்கை பாருங்க. உள்ளெல்லாம் இன்னும் வேற மாதிரி இருக்கும். வெளியே பாக்குற விட உள்ள பார்த்தா அப்படியே அசந்து போயிருவாங்க.
ஆண்ட்ராய்டு செட்டு, ஆண்ட்ராய்டு டிவி ரெண்டுமே வந்துடும்.
ஓகே. சப்பூப்பர் ஆம்ப் எல்லாமே அடகு.
எல்லாமே ஏ டு ஜெட்.
அப்படியே இந்த சைடு லுக்கை பாருங்க. எப்படியோ நம்ம ஜேஜே கார்ஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பா ரேட்டு கம்மியா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். கம்மியாக தான் சொல்ல போறோம்.
பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறோம்.
ஓகே,
இந்த ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, ஏதாவது பார்த்து குறைச்சி பேசிக்கலாம் கண்டிப்பாக.
கம்மி பண்ணி கொடுத்துடலாம். மாடல்னு சொன்னீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு.
வண்டியோட லுக்கை பாருங்க, சூப்பரா இருக்கு. உள்ள அப்படி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு வாங்க. வெளியே மட்டும் தேர் மாதிரி இல்ல, உள்ள பார்த்தா தான் தேரோட உண்மையான இதே தெரியும். உள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ள set, touch set, reverse camera, A C இதுல எப்படின்னா இருக்கும் ஏசி?
சூப்பராக இருக்கும்,
உள்ள கஸ்டமருக்கு உள்ள வந்து நம்ம டிராவல்ஸ் உள்ள வரவங்களுக்கு எப்படி இருக்கும்?
பக்காவாக இருக்கும். லைட்
சீட்டெல்லாம் பாருங்க, லைட் செட்டப்பை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே பின்ன வரைக்கும் போயிட்டு அப்படியே முன்னா திரும்புங்க ஜம்முன்னு. அந்த அப்படியே சஃபூஃபர் எல்லாமே அப்படியே லைட்டா காமிங்க. அப்படியே ஏசியை பாருங்க, ரெண்டு பக்கமே ஏசி வந்துடும். அதாவது பேக்கும் லாஸ்ட் சீட்டுக்கு கீழே இது இருக்கு பாருங்க, ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து இருக்கு, சஃபூஃபர் எல்லாமே அடகு.
ஆ ஃப்ரண்ட் பேக்கு எல்லாமே இருக்கும்.
லைட்டிங் செட்டப் பாருங்க,
எல்லாமே ஃபிட்டிங்ஸ் எல்லாம் இப்போ தான் புதுசு போட்டது.
புதுசு போட்டு வச்சிருக்கு.
ம் இன்டீரியர்.
ரொம்ப நிறைய ஜோடிச்சுலாம் பேச போறே கிடையாது, இருக்கதை அப்படியே காமிச்சிடுறது.
ஆ, டிவி ஆண்ட்ராய்டு டிவி தான்.
டிவி
அந்த செட்டும் ஆண்ட்ராய்டு செட்டு தான்.
ஆண்ட்ராய்டு செட்டு தான்.
ம் பவர் ஸ்டேரிங், ஏசி.
சூப்பர். வண்டிக்கு ரேட்டு பன்னெண்டு ஐம்பதானே?
பன்னெண்டு ஐம்பது கேட்குறோம்.
நம்ம கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
பார்த்து குறைச்சி கொடுத்துடலாம், நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
சைடு ஸ்க்ரீனு கிரீனு எல்லாம் போட்டு ரெடியா இருக்கு.
ஆ, பக்காவாக இருக்கும். வண்டி எடுத்தால் அப்படியே ஓட்டுற மாதிரி இருக்கும்.
சூப்பர்ண்ணா. வண்டிக்கு ரேட்டை நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வந்தால நேரில் வந்து பாருங்க.
பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு இந்த டெம்போ டிராவலரோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல புதுசா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இதே மாதிரி வண்டிகள் வேணும்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.